சாங்கிய மதத்தில் பிரகிருதி முதல் பஞ்சபூதம் ஈராக இருபத்தி நான்கு தத்துவம் சொல்லியிருக்கும். பிரகிருதி என்பது பிரதானம் என்பதாகவும் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் லோகத்தில் எல்லாவற்றுக்கும் லோகத்திற்குமே மூலமாக இருப்பது. இவற்றை சக்தி என்று இந்த நாளில் சொல்வது போன்றது. மனஸ், இந்திரியம் எல்லாமும் இந்த பிரகிருதியிடம் இருந்ததுதான். சத்வம், ரஜஸ், தமஸ் என்ற தன்னுடைய அங்கங்களான முக்குணங்களை வெவ்வேறு விகிதாச்சாரத்தில் கலந்து நானாவித பிரபஞ்சத்தை அது உண்டாக்குகிறது. ஆனால் அது ஜடம்தான். சேதன உயிர் உள்ள வஸ்து எதுவென்றால் அது புருஷன் என்பது. பிரகிருதியில் பட்டுக்கொள்ளாமல் அது தன்னிலேயே அடங்கி இருப்பது. அது காரியம் பண்ணாது. ஆனால் அதன் சாநித்தியத்தாலேயே பிரகிருதி இத்தனை காரியமும் பண்ணுகிறது. ஒரு ஜீவனானவன் இருபத்தி நான்கு தத்துவத்தையும் ஆராய்ந்து தள்ளிவிட்டு பிரகிருதியில் இருந்து விடுபட்டு புருஷனாக தனித்து இருந்துவிட்டால் அந்த கைவல்ய நிலைதான் மோக்ஷம் என்று அந்த மதம் சொல்கிறது. ஞானகாண்டமான உபனிஷத்தில் சொன்ன நிர்குணமான ஆத்மா மாதிரியே இதில் சொன்ன புருஷனும் மாயை மாதிரி பிரகிருதியும் இருக்கின்றன. ஆனாலும் அந்த ஆத்மாவேதான் பரமாத்மா எனப்படும் பிரம்மம் என்றும் அத்தனை ஜீவாத்மாக்களும் இந்த ஒரே பிரம்மம் மாயையால் போட்டுக்கொண்ட வேஷங்கள்தான் என்றும் நம்முடைய வேதாந்தத்தில் உபனிஷத்துக்களில் சொன்னதற்கு மாறாக பல புருஷர்கள் இருப்பதாக சாங்கியம் சொல்கிறது. ஒரே மாயை அல்லது பிரகிருதிதான் சகல ஜீவ ஜகத்துக்கும் காரணமாயிருக்கும் போது ஞானமயமாக சாந்தமயமாக உள்ள ஆத்மா அல்லது புருஷனும் ஒன்றாகத்தானே இருக்க வேண்டும். பலவாக எப்படி இருக்க முடியும்? மீமாம்சை மாதிரிதான் சாங்கியத்திலும் ஈஸ்வரன் கிடையாது. நிர்குணமாக உள்ள பிரம்மத்தையும் ஜீவ ஜகத்துக்களையும் இணைப்பது மாயைக்கு பிரபுவாக இருக்கப்பட்ட சகுன பிரம்மம் என்னும் ஈஸ்வரன்தான். நிர்குண பிரம்மமே மாயையோடு கூடி சகுண ஈஸ்வரனாக ஆகி ஜீவ ஜகத் வியாபாரத்தை செய்கிறது என்று வேதாந்தம் சொல்வதே பொருத்தமாக இருக்கிறது. புருஷன் எதிலும் சம்பந்தப்படாமல் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அப்புறம் அதன் சந்நிதி விசேஷத்தாலேயே ஜட பிரகிருதி இத்தனையையும் செய்கிறது என்று சொல்வதில் சாரம் இல்லாமல் இருக்கிறது. நிஷ்காமிய கர்மாவினால் சித்த சுத்தி பெற்று பலதாதாவான ஈஸ்வரனை பக்தியுடன் உபாசித்து சித்தத்தை ஒன்றிலேயே நிறுத்த பழகிய பிறகு ஞான விசாரம் செய்தால்தான் பிரகிருதி கட்டில் இருந்து விடுபட முடியுமே தவிர கர்ம அனுஷ்டானமும் இல்லை ஈஸ்வரனும் இல்லை என்று வைத்துவிட்டு அடைய வேண்டிய சத்தியத்தை பற்றி விசாரம் செய்வதற்கு மாறாக தள்ள வேண்டிய இருபத்தி நாலு தத்துவங்களையும் ஆராய்வதால் எப்படி விடுதலை கிடைக்கும்?
சேதனமான பிரம்மத்தையே உபனிஷத்துக்கள் ஜெகத்காரணமாக சொல்லுகின்றன. ஆனால் சாங்கியமோ அச்சேதனமான பிரதானத்தை பிரகிருதியைத்தான் காரணமாக சொல்கிறது என்ற மூலமான வித்தியாசத்தை கொண்டே ஆச்சாரியாள் அது வைதிக சம்பிரதாயம் ஆகாது என்று ஸ்தாபித்திருக்கிறார். புருஷன் என்ற தத்துவத்துக்கு ஆத்மாவுக்கு கர்த்திருவம் இல்லை, அதாவது அதற்கு எந்த காரியமும் இல்லை என்று வேதாந்தம் மாதிரியே சாங்கியமும் சொன்னாலும் அதற்கு போக்திருத்துவம் இருப்பதாகவும் புருஷனின் போகத்துக்காகத்தான் பிரகிருதியானது சிருஷ்டி என்ற ஒன்றை செய்வதே என்றும் சொல்கிறது. இது வேதாந்தத்துக்கும் ஒத்துவரவில்லை, பகுத்தறிவுக்கும் ஒத்துவரவில்லை. போகத்தை அனுபவிப்பது என்பதும் ஒரு காரியம்தானே. காரியம் இல்லாத புருஷ தத்துவம் இந்த காரியத்தை மட்டும் எப்படி செய்ய முடியும்? ஆத்மா அதாவது புருஷன் கர்த்தாவும் இல்லை போக்தாவும் இல்லை என்பதுதான் அனுபவிகள் யாவரும் சமாதி நிலையில் கண்டுள்ள உண்மையாயிருக்க, அது கர்த்தா மட்டும்தான் இல்லை, ஆனால் போக்தாவாகும் என்பது பிரத்யக்ஷத்திற்கு விரோதமாகும். யோகம் என்பது சித்தத்தை அடக்கி சமாதி நிலையில் விடுபட்டிருப்பதற்கு வழி சொல்கிற மதம். அஷ்டாங்க அதாவது எட்டு அங்கங்கள் கொண்ட யோக சாதனையை அது சொல்கிறது. அது இன்றளவும் பலரால் அனுஷ்டிக்கப்பட்டு பலன் கொடுத்தும் வருகிறது. ஆனாலும் ஈஸ்வரன் என்ற ஒருவனை அது ஏற்கிறது என்ற ஒரு அம்சம் தவிர மற்றபடி சித்தாந்தத்தில் சாங்கிய மத அபிப்பிராயங்களையே தான் எடுத்துக் கொண்டிருக்கிறது. அதனால் அதன் குறைபாடுகளில் பல இதிலும் இருக்கின்றன. ஈஸ்வரனை அது ஒப்புக்கொள்வதும் அவன்தான் ஜீவ ஜகத்துக்களின் வியாபாரத்தை நடத்தி கர்ம பலனையும் தருகிறவன் என்ற முறையில் அல்ல. சித்த நிரோதம் அடக்குதல் செய்ய விரும்பும் சாதகன் சித்தத்தை பலவற்றில் சிதறவிடாமல் ஏதோ ஒரு உயர்ந்த லட்சியத்தில் நிறுத்துவதற்கு கொஞ்சம் கூட அழுக்கும் அழுகையும் இல்லாத ஈஸ்வரன் என்ற ஐடியல் பிரயோஜனப்படுகிறதென்றே இந்த மதத்தில் அவனை ஒப்புக்கொண்டிருக்கிறது. நியாயம் வைசேஷிகம் என்பவை ஒரே புத்தி ஆராய்ச்சிகள்தான். நியாயம் என்பது தர்க்கவாதம். பிரம்மம் ஒன்றுதான் சத்தியம். மாயையால் அது போட்டுக்கொண்டுள்ள இந்த ஜீவ வேஷத்தை நாம் ஞானத்தினால் கலைத்துவிட்டு அதுவே ஆகிவிட வேண்டும் என்று வேதாந்தம் சொல்கிறதென்றால், இந்த மதங்கள் ஜீவன் ஜெகத் எல்லாமே சத்தியம்தான், வேஷம் இல்லை என்றும் ஏக பரமாத்மா என்றில்லாமல் அநேக ஆத்மாக்கள் இருப்பதாகவும் சொல்கின்றன. நியாயத்தையே அனுசரித்து போகும் வைசேஷிகம் ஜீவ ஜட பிரபஞ்சத்தில் ஒவ்வொன்றும் வித்தியாசப்பட்டிருப்பதற்கு காரணமாக அதற்கும் என்று உள்ள விசேஷ குணங்களை ஆராய்கிறது. விசேஷத்தை ஆராய்வதாலேயே வைசேஷிகம் என்று பெயர். இந்த சித்தாந்தத்தில் ஞானத்தினால் ஜீவ பாவமும் ஜகத்தும் அடிபட்டு போவது என்பது கிடையாது. ஜீவ ஜகத்துக்கள் அழிக்க முடியாத அணுக்களால் ஆனவை என்பது அதன் கொள்கை. அணுக்கள் பரமாணுக்கள் எப்படி எப்படி ஒன்று கூடி வஸ்துக்களை உண்டாக்குகின்றன என்பதை அது விஸ்தரிக்கும்.
இருபத்தி நான்கு தத்துவங்களை ஆராய்வதிலேயே ஜீவன் அவற்றில் இருந்து விடுபட்டு மோட்சம் சேர்வான் என்று சாங்கியம் சொல்கிறதென்றால், வைசேஷிகத்தில் ஒரு ஜீவன் அதன் அணுக்கொள்கை, பதார்த்தங்கள் என்கிற ஒரு விதமான விசேஷ பாகுபாடு ஆகியவற்றை ஆராய்வதாலேயே தன்னுடைய சரீரம் அது அனுபவிக்கும் விஷயங்கள் ஆகியன ஜடமான வெறும் அணுக்களின் கூட்டம்தான் என்று பிரித்து வைத்துவிட்டு சைதன்யமான ஆத்மாவை தெரிந்து கொண்டு சம்சார விடுதலை பெறுகிறான் என்கிறது. அங்கே சாங்கியத்தில் கண்ட தோஷங்கள் இங்கேயும் பொருந்தும். புத்திவாதம் நிறைய பண்ணி வஸ்துக்களை பற்றி தெரிந்து கொள்வதால் எப்படி கர்மநாசமும் மனோநாசமும் உண்டாகும்? இவை இல்லாமல் எப்படி சம்சார விடுதலை? சாங்கியம் அச்சேதனமான பிரதானத்தை ஜெகத்காரணமாக சொல்வது போலவே நியாய வைசேஷிகங்களும் அச்சேதனமான பரமாணுக்களை ஜெகத்காரணமாக சொல்வதால் இந்த தர்சனமும் சேதனமான பிரம்மத்தை ஜெகத்காரணமாக சொல்லும் உபனிஷத மதத்திற்கு, அதாவது வைதிக மதத்திற்கு முரண் ஆனது என்று ஆச்சாரியால் எடுத்து காட்டியிருக்கிறார். இவை ஆஸ்திக வைதிக தர்சனங்கள். வேத பிரமாணத்தையே ஒப்புக்கொள்வது இல்லை என்று முழுக்க அவைதிக புது மதங்களாக ஏற்பட்டவை பௌத்தமும் ஜைனமும். அத்தியனம், வைதிக கர்ம அனுஷ்டானங்கள், உபனிஷத்துக்கள், வர்ணாசிரமங்கள் எதுவும் வேண்டாம் என்று இந்த இரண்டு மதங்களில் தள்ளிவிட்டார்கள். ஈஸ்வரன், ஈஸ்வரோபாசனை ஆகியவற்றையும் தள்ளிவிட்டார்கள். நம்முடைய தர்ம சாஸ்திரங்களில் சகல ஜனங்களுக்குமான சாதாரண தர்மங்கள் என்று வைக்கப்பட்ட அஹிம்சை, சத்தியம், அஸ்தேயம், பிறர் சொத்தை கவராமை, பிரம்மச்சரியம், அபரிக்கிரகம், அவசிய தேவைக்கு மேல் கொஞ்சம் கூட உடைமைகளை சேர்த்துக் கொள்ளாமல் இருப்பது ஆகிய ஒழுக்கங்களை மட்டும் இவர்கள் சொல்லி, ஆனாலும் அவரவர் பக்குவத்துக்கேற்ப இவற்றில் நீக்குப்போக்கு செய்யாமல் எல்லோருக்கும் ஒரே போல கடுமையாக வைத்துவிட்டார்கள். ஜைனத்தில் கடுமையான நியமம் அவ்வளவு கடுமையாக இல்லாமல் இருப்பது என்று பிரிவினை செய்து பிக்ஷுக்களுக்கு கடுமையான மகாவிரதம் என்றும் மற்றவர்களுக்கு அணுவிரதம் என்றும் வைத்திருந்தாலும் கூட வர்ணாசிரம விபாகமில்லாத நிலையில் அந்த அணுவிரதமும் பொதுமக்களின் பொதுப்படையான அனுஷ்டானத்துக்கு சிரமம் சாத்தியமாகத்தான் இருந்தது. சிரமம் அதிகம் தந்தே கர்மாவை கழிக்க பண்ண வேண்டும் என்று அந்த மதம் கருதியதால் அதற்கு சிரமணம் சமணம் என்றே பெயர். மதம் முடிவான சித்தாந்தம் பிலாசபி என்று பார்க்கிறபோது புத்தர் எதுவும் நாம் தீர்மானமாக சொல்லிவிட வேண்டாம், அவரவர் அனுபவித்து பார்த்து தெரிந்து கொள்ளட்டும் என்கிற மாதிரி கொஞ்சம் மட்டும் சொல்லிவிட்டு விட்டதில் அந்த கொஞ்சத்தை எத்தனையோ தினசில் பிற்காலத்தில் விஸ்தாரம் செய்வது என்று ஆகி வைபாசிகம் சௌத்ராந்திகம், யோகாச்சாரம், மாத்தியமிகம் என்று ஒன்றுக்கொன்று வித்தியாசமாக பல சம்பிரதாயங்கள் பௌத்தத்தில் ஏற்பட்டன. ஒன்றுக்கொன்று மாறுபட்டதாக அந்த ஒரு மதத்தின் பெயரிலேயே மகாயானம், ஹீனயானம் என்று இரண்டு பிரிவுகள் ஏற்பட்டன. யோகாசாரமும் மாத்தியமிகமும் மகாயானத்தின் கீழ் வந்தன. சௌந்திராதிகமும் வைபாசிகமும் ஹீனயானத்தின் கீழ் வந்தன. இந்த ஒவ்வொரு பிலாசபியிலும் ஆழ்ந்து சிந்தனை பண்ணி அனுபவம் பெற்றவர்களும் தோன்றினார்கள் என்றாலும் மாறுபட்ட கொள்கைகளாக இப்படி பல ஏற்பட்டதில் அனுபவத்தை விட வாதத்தில் முட்டிக்கொண்டு முடிந்து போவதற்கே அதிக இடம் கொடுப்பதாக போயிற்று. அனுபவம் என்று வரும்போது என்ன ஆயிற்று என்றால், புத்தர் ஏதோ கொஞ்சம் சொல்லியும் சொல்லாமலும் விட்டுவிட்டார் என்றேன் அல்லவா? அது உபனிஷத்துக்களில் லோகம் மாயை என்று காட்டுகிற அம்சத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு மாயைக்கு ஆதாரமாக ஒரு சத்தியம் இருக்கிறது என்பதை எடுத்துக்கொள்ளாமல் விட்டுவிட்டது. அதனால் நித்திய சுத்த புத்தமாகவும் சத் சித் ஆனந்தமாகவும் இருக்கப்பட்ட சத்தியமான பிரம்மம் அல்லது ஆத்மாவின் அனுபூதியை பெற்று பூர்ண வஸ்துவாக ஆவதுதான் ஜீவனின் லட்சியம், அதுதான் மோட்சம் என்று பௌத்த சித்தாந்தங்கள் சொல்லாமல் ஒரு ஆதாரமும் இல்லாமல் என்னவோ ஓயாமல் மாறிக்கொண்டே இருக்கும் மாயா பிரவாகத்தில் இருந்து விடுபட்டு ஒன்றும் இல்லாத ஒரு சூன்யத்தில் சேர்ந்து விடுவதுதான் நிர்வாணம் என்னும் மோட்சம் என்று சொல்வதாயிற்று. சத்திய வஸ்து சாஸ்வத வஸ்து எதுவும் இல்லை, எல்லாம் சூன்யம்தான் என்ற நிச்சயத்தின் பேரிலேயே தியானம் செய்து தியானம் செய்து பெறுகிற அனுபவம் எப்படி பிரம்மானந்தம் என்றே பேச்சு வழக்கில் கூட சொல்லும் பேரின்ப நிலையாக இருக்கும்? யோகமும் இல்லை, ஜீவனும் இல்லை, ஈஸ்வரனும் ஆத்மாவும் இல்லை, பிரம்மமும் இல்லை, என்னவோ ஒரு பிரமைதான் ஏதேதோ நடப்பதாகத் தோன்றுவது எல்லாம்.